கனடாவின் காட்ஸ் லேக் நரோட்ஸில் கடத்தல் மதுபானம் என விற்கப்பட்ட ஒரு திரவத்தை அருந்திய இருபது வயது இளைஞர் மரணமடைந்தார். சிட்னி லேண்ட்ஸ் ஜோர்டன் சாப் என்ற அந்த இளைஞர் சனிக்கிழமை இரவு வாயில் நுரை தள்ளியபடி பதிலளிக்காத நிலையில் கண்டெடுக்கப்பட்டதாக அவரது சகோதரி தெரிவித்தார். வெள்ளிக்கிழமை வாங்கிய அந்த திரவத்தை அருந்திய பின்னரே அவர் உயிரிழந்தார். ஆர் சி எம் பி போலீசார் இந்த இருபது வயது இளைஞரின் மரணத்தை உறுதிப்படுத்தினர். மேலும் பதினைந்து மற்றும் பதினேழு வயதுடைய இரண்டு சிறுவர்கள் உட்பட மூவர் சிகிச்சைக்காக வின்னிபெக்குக்கு விமானம் மூலம் கொண்டு செல்லப்பட்டனர். மது தடை செய்யப்பட்ட அந்த சமூகத்தில் கடத்தல்காரர்கள் வெவ்வேறு கொள்கலங்களில் மதுவை விற்பதாக அவரது சகோதரி தெரிவித்தார். இந்த முறை விற்கப்பட்டது மெதல் ஆல்கஹால் கொண்ட வின்ஷீல்டு வைப்பர் ஃப்ளூவிட் என அவர் நம்புகின்றார். இந்த ஆண்டு பட்டம் பெற்று கல்லூரிக்கு செல்லவிருந்த தனது சகோதரர் ஒரு நல்ல பையன் என்று சகோதரி தெரிவித்தார். ஆர் சி எம் பியின் முதற்கட்ட விசாரணையில் மேலும் பத்து பேர் இந்த திரவத்தை அருந்தி மருத்துவ சிகிச்சை பெற்று விடுவிக்கப்பட்டுள்ளனர். திரவத்தின் கொள்கலன் பகுப்பாய்வுக்காக கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த திரவத்தை வழங்கிய நபரும் அடையாளம் காணப்பட்டுள்ளார். R C M P major crime service பிரிவு தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். வின்சர் போலீஸ் சேவை இணையவழி சிறுவர் விசாரணை ஒன்றினை தொடர்ந்து முப்பத்தி எட்டு வயதான நபர் ஒருவரை கைது செய்துள்ளது. அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வின்சர் போலீஸ் இணைய குழந்தை சுரண்டல் பிரிவின் உறுப்பினர்கள் ஒரு சமூக ஊடக தளத்தில் பதினைந்து வயது சிறுமி என்று நம்பிய ஒருவருடன் வயது வந்த ஒருவர் தொடர்பை ஏற்படுத்தியதைத் தொடர்ந்து இந்த விசாரணையை தொடங்கினர். பல நாட்களாக சந்தேக நபர் முறையற்ற உரையாடல்களில் ஈடுபட்டதாகவும் அந்த சிறுமியை நேரில் சந்திக்க ஏற்பாடு செய்ததாகவும் போலீசார் கூறுகின்றனர். விசாரணையின் போது அதே சந்தேக நபர் பன்னிரண்டு வயது என்று நம்பிய மற்றொரு தனிநபருடன் தொடர்பில் இருந்ததை அதிகாரிகள் அறிந்தனர். இதனையடுத்து நவம்பர் பதினான்கு அன்று புலனாய்வாளர்கள் ரண்டோல் ஓதம் மூடி என்பவரை டுல்ஹோல் அவனியூவின் மூவாயிரத்தி அறுநூறாவது தொகுதியில் கண்டறிந்து கைது செய்தனர். தற்போது அவர் மீது குறிப்பிட்ட கிரிமினல் குற்றங்களுக்காக பதினாறு வயதுக்குட்பட்ட நபருடன் தொலைத்தொடர்பு மேற்கொண்டதாக இரண்டு குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. வான்கூவர் காவல்துறை பொதுமக்களுக்கு ஒரு அவசர எச்சரிக்கையை விடுத்துள்ளது. ஷான் டெகோன் என்ற அறுபது வயது நபர் உயர் ஆபத்துள்ள பாலியல் குற்றவாளி என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இவர் திங்களன்று காவலில் இருந்து விடுவிக்கப்பட்டுள்ளார். குழந்தைகள் ஆபாச படங்களை அணுகிய மற்றும் வைத்திருந்த குற்றங்களுக்காக இவர் நீண்டகால மேற்பார்வை உத்தரவின் கீழ் வைக்கப்பட்டுள்ளதாக வான்கூவர் காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த நபரால் சமூகத்தில் உள்ள குழந்தைகளுக்கு, குறிப்பாக சிறுவர்களுக்கு அதிக ஆபத்து உள்ளது என்று காவல்துறை நம்புகிறது. இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, தொண்ணூற்றி ஆறு மற்றும் தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டுகளில் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்களுக்காக தண்டனை பெற்ற நீண்டகால குற்ற வரலாறு உள்ளது. மேலும் கடந்த இருபது ஆண்டுகளில் இவர் பலமுறை தனது மேற்பார்வை உத்தரவுகளை மீறியுள்ளார். இவர் நகரத்தில் எங்கு வசிக்கிறார் என்பது தெளிவாக தெரியவில்லை. ஆனால் இவர் பல கடுமையான நீதிமன்ற நிபந்தனைகளால் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளார். அதன்படி இவர் பதினாறு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு செல்லக்கூடாது, அவர்களுடைய படங்களை வைத்திருக்கக்கூடாது, நேரடியாகவோ மறைமுகமாகவோ தொடர்பு கொள்ளக்கூடாது, இணையத்தை அணுகக்கூடிய எந்தவொரு சாதனத்தையும் வைத்திருக்கக்கூடாது, பாலியல் குற்ற வரலாறு உள்ள மற்றவர்களுடன் தொடர்பு கொள்ளக்கூடாது.
இந்த நிபந்தனைகளில் எதையாவது மீறுவதை நீங்கள் கண்டால் உடனடியாக நைன் டபுள் ஒன் என்ற எண்ணை அழைக்குமாறு வான்கூவர் காவல்துறை பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. டொரண்டோ கபேஜ் டவுன் பகுதியில் தொடர் ஆபாசமான செயல்களில் ஈடுபட்டதாக இருபது வயது நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நவம்பர் பதினோராம் திகதி வெஸ்லி மற்றும் ஸ்மார்ட் தெருக்களுக்கு அருகில் ஸ்கூட்டரில் வந்த நபர் பத்து வயது சிறுவன் ஒருவனிடம் ஆபாசமாக நடந்து கொண்டதாக போலீசாருக்கு முறைப்பாடு கிடைத்தது. பாதிக்கப்பட்டவரும் சந்தேக நபரும் அறிமுகம் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விசாரணையில் மே மற்றும் நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு இடையில் பதிமூன்று வயதுக்குட்பட்ட குழந்தை, பதினெட்டு வயதுக்குட்பட்ட இருவர் மற்றும் ஒரு பெரியவர் என மேலும் நான்கு பேரிடம் இவர் ஆபாசமாக நடந்து கொண்டதும் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து டொரண்டோவைச் சேர்ந்த இந்த நபர் நவம்பர் பதினைந்தாம் திகதி கைது செய்யப்பட்டார். தற்போது இவர் மீது பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. இவர் பதினாறாம் திகதி பிணை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவங்களில் மேலும் பலர் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என நம்பும் போலீசார் மேலதிக தகவல் தெரிந்தவர்களை நான்கு ஒன்று ஆறு எட்டு பூஜ்ஜியம் எட்டு ஐந்து ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற இலக்கத்திலோ அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸ் மூலமாகவோ தொடர்பு கொள்ளுமாறு கோரியுள்ளனர். மிசிசாகாவில் மனதை உலுக்கும் ஒரு ஹிட் அண்ட் ரன் சம்பவம் நிகழ்ந்துள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை இரவு ஒன்பது மணியளவில் எலிங்டன் அவென்யூ வெஸ்ட் மற்றும் ஃபெலிங்ப்ரூக் டிரைவ் சந்திப்பில் ஐம்பத்தி ஆறு வயது நபர் மீது வாகனம் மோதிவிட்டு நிற்காமல் சென்றுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த மிசிசாகாவைச் சேர்ந்த அந்த நபர் பின்னர் மரணமடைந்தார். பீல் பிராந்திய காவல்துறைக்கு கிடைத்த விரிவான மற்றும் குற்றம் சாட்டக்கூடிய வீடியோ ஆதாரத்தில் ஆண் சந்தேக நபர் விபத்துக்கு பின் வாகனத்தை நிறுத்துவது பதிவாகியுள்ளது. ஆனால் அவர் காயமடைந்தவருக்கு உதவவில்லை. மாறாக வாகனத்தின் பின் லைசன்ஸ் பிளேட்டை அகற்றி அதை ட்ரக்கில் மறைத்து வைத்துவிட்டு எலிங்டன் வழியாக மேற்கு திசையில் தப்பி சென்றுள்ளார். காவல்துறையினர் இரண்டாயிரத்தி பதினான்கு தொடக்கம் இரண்டாயிரத்தி பதினெட்டு model Mini Cooper S four door வாகனத்தை தேடி வருகின்றனர். இந்த கார் சில்வர் அல்லது கிரே நிறத்திலும் பிளாக் ப்ரூஃப் மற்றும் தனித்துவமான ரிம்ஸ் கொண்டதாகவும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. சந்தேக நபரை உடனடியாக வழக்கறிஞருடன் சரணடையுமாறு காவல்துறை கடுமையாக எச்சரித்துள்ளது. டொரண்டோவின் அனெக்ஸ் பகுதியில் எண்பத்தி நான்கு வயது மூதாட்டியொருவர் உயிரிழந்த தீ விபத்து ஒரு கொலையே என போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். சனிக்கிழமை இரவு சுமார் பதினோரு மணியளவில் வோஸ்வெல் அவென்யூவில் உள்ள வீட்டில் இந்த பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. இதில் எண்பத்தி நான்கு வயதான ஜியோவானா வாலஸ்டேரி என்பவர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் உயிரிழந்தார். இவர் இந்த ஆண்டின் முப்பத்தி ஆறாவது கொலை செய்யப்பட்ட நபர் ஆவார். இது குற்றவியல் நோக்கத்துடன் நடத்தப்பட்ட தீ வைப்பு என போலீசார் கூறுகின்றனர். ஒரு சந்தேக நபர் வீட்டின் அருகே செல்வதையும் அதன்பின் ஒரு வெடிப்பு மற்றும் தீ ஏற்படுவதையும் பின்னர் அந்த நபர் தப்பியோடுவதையும் கமரா காட்சிகள் காட்டுவதாக துப்பறியும் அதிகாரி தெரிவித்துள்ளார். இந்த குறிவைக்கப்பட்ட சம்பவத்தை கோழைத்தனமானது மற்றும் கண்டிக்கத்தக்கது என்று போலீசார் வர்ணித்துள்ளனர். சந்தேக நபர் கருப்பு உடை, சத்திர சிகிச்சை முகக்கவசம் மற்றும் கையுறைகள் அணிந்திருந்ததாக ஒரு அண்டை வீட்டார் தெரிவித்துள்ளார். இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக அந்த வீட்டில் தனியாக வசித்து வந்த அந்த நபரை உயிர் நிறைந்தவர் என அயலவர்கள் நினைவு கூர்ந்தனர். போலீசார் தற்போது பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர்.
கிச்சனரில் நடந்த மரணம் தொடர்பாக நாற்பது வயது பெண் ஒருவர் மீது ஃபர்ஸ்ட் டிகிரி மர்டர் சுமத்தப்பட்டுள்ளது. வாட்டர்லூ பிராந்திய காவல்துறைக்கு திங்கட்கிழமை மதியம் பன்னிரண்டு ஐம்பது மணியளவில் ஹைலாண்ட் ரோட் வெஸ்ட் பகுதியிலுள்ள ஒரு வீட்டில் குழப்பம் இருப்பதாக அழைப்பு வந்தது. சம்பவ இடத்துக்கு சென்ற அதிகாரிகள் நாற்பத்தி நான்கு வயதான கிச்சனர் பெண் ஒருவரின் சடலத்தை கண்டெடுத்தனர். முதலில் கொலையாக வகைப்படுத்தப்படாத இந்த வழக்கில் திங்கட்கிழமை இரவு ஒன்பது மணிக்கு முன் நாற்பது வயது பெண் மீது கொலை குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டது. இறந்த பெண்ணும் குற்றம் சாட்டப்பட்ட பெண்ணும் ஒருவரை ஒருவர் அறிந்திருக்கலாம் என காவல்துறை நம்புகிறது. சம்பவ இடத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட போலீஸ்கார்கள், தடயவியல் வாகனங்கள், ஆம்புலன்ஸ்கள் மற்றும் தீயணைப்பு வண்டிகள் குவிக்கப்பட்டதாக ஒரு முன்னாள் குடியுரிமையாளர் தெரிவித்தார். அந்த இடமே ஒரு திகில் திரைப்படம் போல காட்சியளித்ததாகவும் அந்த பகுதியில் வசிக்கும் குழந்தைகள் மஞ்சள் நாடாக்களை கடந்து செல்வதை பார்த்து அதிர்ச்சியடையக்கூடும் என்றும் கவலை தெரிவித்ததாகவும் அவர் தெரிவித்தார். இந்த விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருவதால் மேலதிக தகவல் தெரிந்தவர்கள் காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு கோரப்பட்டுள்ளது. வாட்டர்லூ பிராந்திய போலீசார் கேம்பிரிட்ஜ் மற்றும் வாட்டர்லூவில் நடந்த தனித்தனி கொள்ளை சம்பவங்கள் குறித்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். திங்கட்கிழமை மாலை பைன்வுஷ் வீதி, கேம்பிரிட்ஜ் சென்டர் மால் மற்றும் ஹொனஸ்டோகா மால் ஆகிய மூன்று பகுதிகளில் அதிகாரிகள் குவிக்கப்பட்டனர். இந்த கொள்ளை சம்பவங்கள் ஒன்றுக்கொன்று தொடர்புடையவையா என்பதை போலீசார் இன்னும் உறுதிப்படுத்தவில்லை. கேம்பிரிட்ஜ் சென்டர் மாலில் தனது மூன்று வயது மகளுடன் இருந்த ரயன் ஓ ஹேர் இந்த சம்பவத்தால் தான் மிகவும் அதிர்ச்சியடைந்ததாக கூறினார். சாண்டா கிளாஸ் காட்சியமைப்புக்கு அருகே பயங்கர நொறுக்கும் சத்தத்தை கேட்டதாக அவர் தெரிவித்தார். பல சந்தேக நபர்களை கண்டதாகவும் உடனடியாக பாதுகாப்பு காவலர்களும் துப்பாக்கியை முழுமையாக வெளியே எடுத்த நிலையில் ஒரு போலீஸ் அதிகாரியும் விரைந்து வந்தனர் என்று அவர் தெரிவித்தார். போலீஸ் ஒரு சந்தேக நபரை பிடித்த நிலையில் மற்றவர்கள் மோலின் திரையரங்குக்குள் ஓடிவிட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. எனது ஏழு வயது மகனின் பிறந்தநாள் விழா சமீபத்தில் இங்குதான் நடந்தது. நாங்கள் இங்கு ஷாப்பிங், சினிமா என அடிக்கடி வருவோம். ஒருபோதும் இப்படி ஒரு நிலையில் இருப்பேன் என்று தான் கவலைப்பட்டதில்லை என அந்த நபர் தனது பதற்றத்தை வெளிப்படுத்தினார்.